அண்ணன் போறதுக்காக கடும் முயற்சி எடுத்தது. அண்ணன் போகணும் தப்ப வேணுமன்றதுக்காக நந்திக்கடல் ஊடாக கடும் முயற்சி எடுத்தது. தலைவர் இருக்கிறார் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. அண்ணன்
நேசக்கரம் டிவி ஏன் ஆரம்பிக்கப்பட்டது? இந்த மாறன் அவர்களோடு அவர் ஒரு மணி நேரம் செவ்வி எடுத்திருப்பதாக அவரே குறிப்பிட்டிருக்கிறார்.
இருக்கிறாரா இல்லையான்ற பிரச்சனை. இருக்கிறவர்கள் என்றார்கள் இருக்கன்றுங்கோ, இல்லை என்றார்கள் இல்லை என்று இருக்கலாம். சரிதானே? இது அவரவர்கள் தனிப்பட்ட பிரச்சனை.
இவருடைய எதிர்பார்ப்பு மாறன் தேசிய தலைவர் இல்லை என்று அடித்து கூறுவார், தன்னுடைய வீர வணக்க பரப்புரைக்கு ஆதரவாக கருத்து தெரிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பில் தேடி தேடி அதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்களை இப்பொழுது செவ்வி கண்டு கொண்டிருக்கிறார்.
போர் நடந்து முடிந்தே வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினஞ்சு வருஷத்து மேலே ஆகுது. அதுல வந்து இந்த கார்த்திக் இவ்வளவு காலம் நித்திர கொண்டிருந்தாரா அண்ணா, அவங்களோட சகோதரன் வந்து நித்திர கொண்ட இது கார்த்திக் வந்து அங்க வீட்டிலேயும் வீர வணக்கம், இது அப்பட்டமான பொய்.
இப்ப அடுத்தது வந்து அருணாக்கா அருணாக்கா போயிட்டு வந்து இன்டர்வியூ கொடுக்க தலைவர் இருக்கிறார், அண்ணி இருக்கிறா, ஆஹ் தங்கச்சி துவாரகா இருக்கிறான் எல்லாம் தெளிவா சொல்லி சொல்லி
வீர வணக்கம் செலுத்துவது தேவையா, அவசியமா, அல்லது அதற்கு மறுப்பு தெரிவிப்பதற்கு அல்லது அதற்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு ஏன் ஒரு ஊடகங்களும் அல்லது கட்டமைப்புகளும் இது சம்பந்தப்பட்டவர்களை வெளியில் கொண்டு வரவில்லை? நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
துணிச்சல் தான் வந்து எல்லாரும் சொல்லுங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து லண்டன்ல ஒரு எக்ஸல் ஹோலை எடுப்போம், இல்லைண்டா ஏதாவது பெரிய ஹோல் எடுப்போம், ஆஸ்திரேலியால ஒரு ஹோல் எடுப்போம், பிரான்ஸ் அப்படித்தானே செய்யணும் தலைவருக்கு வீர வணக்கம். அது டென்மார்க்ல ஒரு சின்ன ஹோலை எடுத்தவர் அஞ்சூறு பேரை கூப்பிட்டு செய்யறார் தலைவருக்கு வீர வணக்கம்.
இது கார்த்திக் செய்கிறது ஏதோ ஒரு ஏதோ ஏதோ ஒரு பின்னணி, எனக்கு ஏதோ சொல்ல எனக்கு சொல்ல முடியாத அப்பாற்பட்ட ஒரு பின்னணியால அவர் கார்த்திக் செய்கிறார்.
தெரிந்து கொண்டு மௌனமாக இருப்பவர்கள் தெரியாமல் பேசிக்கொண்டு இருப்பவர்களை விட சமூகத்திற்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துகிறீர்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
அண்ணன் போறதுக்காக கடும் முயற்சி எடுத்தது. அண்ணன் போகணும் தப்ப வேணுமன்றதுக்காக நந்திக்கடல் ஊடாக கடும் முயற்சி எடுத்தது. தலைவர் இருக்கிறார் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. அண்ணன் நூறு வீதம் நாங்க சொல்றோம், எங்களுக்கு தெரியாத தலைவர் இருக்கிறார் என்று சொல்லி.
தலைவர் தப்புவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது என்று களத்தில் நின்ற ஒரு போராளியாக முல்லை ராயு குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, தலைவர் ஒருவருக்குமே தெரியாது அவருடைய இருப்பு இறப்பு பற்றி இருக்கிறது என்று அவர் தெரிவித்தது வரவேற்கத்தக்க ஒரு விடயம் இல்லையா? இந்த இடத்திலே மாறன் என்ற பெயரில் இப்பொழுது உலாவி வருகின்ற ஆஸ்திரேலியா சிட்னியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தம்பி அன்றைய அந்த கடந்த ஆண்டு நிகழ்ச்சியிலே வெற்றி செல்வன் என்ற பெயரோடு முகம் காட்டாத ஒருவராக வந்து நிகழ்ச்சியிலே அவர் போட்டிருந்த ப்ரொஃபைல் பிக்சர் வந்து தேசிய தலைவர் துப்பாக்கியோடு இருக்கின்ற படத்தை போட்டு வந்து அவர் சொன்ன கருத்தை இப்பொழுது அவதானமாக கேளுங்கள். அதற்கு பின்னணி இருக்கிறது.
இப்ப தலைவர் இருக்கிறாரா இல்லையான்ற பிரச்சனை இருக்கிறவர்கள் என்றதாக்கள் இருக்கன்றுங்கோ, இல்லை என்றார்கள் இல்லை என்று இருக்கலாம். சரிதானே? இது அவரவர்கள் தனிப்பட்ட பிரச்சனை. இப்ப தலை என்ன என்ன நீங்க கேட்டீங்கன்னா தலைவர் இருக்கிறாரா இல்லையான்னு சொன்னால் நான் என்ன பொறுத்தளவுல நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன் அடிச்சு சொல்லுவேன் அண்ணன் இல்லை என்ற விஷயத்த நான் சொல்லுவேன். ஏன் அண்ணன் இல்லை என்று நான் சொல்றேன்னா, எங்களை விட்டு போட்டு போராளிகளை விட்டு போட்டு தலைவர் கடைசி வரைக்கும் போக மாட்டார். நான் நான் சொல்லுவேன் வீரச்சா வந்து நீங்க இல்லாத எடுத்துக்கொ அதை எப்படி எடுத்துக்கொள்றீங்கன்னு தெரியல, நான் தான் சொல்லுவேன். ஆஹ் ஆனால் யாராலையும் உறுதிப்படுத்த முடியாது.
தம்பி தம்பி தம்பி, இந்த மாறன் அன்று தன்னுடைய நிலைப்பாடு, நான் நம்புறன் அவர் இருக்க மாட்டார், ஏனென்றால் எங்களை விட்டுட்டு அவர் போயிருக்க மாட்டார் என்று ஒரு காரணத்தை சொன்னது மட்டுமல்ல, நிறைவாக என்ன சொன்னார், யாருக்கும் தெரியாது, அவ்வளவுதான், அவ்வளவுதான் தேவை. இந்த இடத்திலே தம்பி வெற்றி செல்வனாக வந்து மாறனாக இப்பொழுது இப்பொழுது வெளியிலே காணொலியூடாகவே தன்னுடைய வாகனத்தில் இருந்து பேசுகிற அந்த தம்பி மாறன் என்ற பெயர், அவருடைய உண்மை பெயர் இன்னமும் யாருக்கும் தெரியாது, தெரிய வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது. அவரை பற்றிய தகவல்கள் அல்லது அவருடைய பின்னணியை ஆராய்வது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் இந்த சாந்தி சந்திரகலா அவர்கள் இப்பொழுது புதிதாக ஒரு யூடியூப் தளத்தை ஆரம்பித்திருக்கிறார், நேசக்கரம் டிவி. நேசக்கரம் டிவி ஏன் ஆரம்பிக்கப்பட்டது என்று சிந்தித்து பார்த்தால், இதுவரையில் நேசக்கரம் மீடியா இருந்தது, அதற்கு பின்னர் நேசக்கரம் டுவெண்ட்டி போர் வந்தது, இப்பொழுது நேசக்கரம் டிவி. இந்த மாறன் அவர்களோடு அவர் ஒரு மணி நேரம் செவ்வி எடுத்திருப்பதாக அவரே குறிப்பிட்டிருக்கிறார். அந்த செவ்வியை ஆவலோடு பார்க்கிற பொழுது பத்து நிமிடத்தில் திடீரென பதினெட்டாம் தேதி வீரவணக்க விளக்கேற்றல் நினைவு நிகழ்வுக்கான விளம்பரத்தோடு மாறனின் கருத்துக்கள் தொடரும் என்று கீழே ஒரு கருத்து போடப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இரண்டு நாட்களுக்கு பின்னர் மீண்டும் இரண்டாம் பாகம் வந்தது. இரண்டாம் பாகமும் இடையிலே நிறுத்தப்பட்டது. மற்ற பாகங்கள் வரும், ஒரு மணி நேர நிகழ்ச்சி, அதை ஒலிபரப்ப முடியாது என்பதனால் பத்து பத்து நிமிஷமாக வெட்டி போடுவதாக சொன்னார். இதிலே உள்ள பொய், களவு, ஒளிவு என்பதை என்னுடைய புரிதலை நான் தெளிவுபடுத்துகிறேன். இந்த மாறன் சமூக வலைத்தளங்களில் அவர் முதலாவது செவ்வியிலே இவர் நீங்கள் ஒரு கோபக்காரன் என்று ஒரு கேள்வி கேட்கிற பொழுது தம்பி மாறன் அதற்கு தெளிவாக வெளிப்படையாக சொல்லுகிறார், நான் ஒரே ஒரு ஊடகத்திலே தான் நான் பேட்டி கொடுத்திருக்கிறேன் அல்லது கலந்து கொண்டிருக்கிறேன் பொது ஊடகத்திலே. அது நான் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொண்ட அந்த பதிவுதான். அதைத்தான் அவர் குறிப்பிட்டார். அதை குறிப்பிட்டு விட்டு அவர் சொன்னார், நான் கோபமாக காட்டமாக பேசுவேன், திட்டுவேன். அது யாரிடம் பேசுகிறேன் என்றால் அதே விடயம் சார்ந்த முன்னாள் போராளிகள் என்று குறிப்பிட்டார் என்று நம்புகிறேன். அப்படியானவர்கள் இருக்கிற குழுமங்களில், அதாவது தெரிவு செய்யப்பட்ட ஒரு குழுமம், இப்படியான ஒரு தலைப்பை போட்டு தமிழீழ விடுதலை, தமிழ் தமிழ் மக்கள் செயல்நெறி குழுமம், இப்படியான ஒரு தலைப்பை போட்டு ஒருவர் அதற்கு பொறுப்பாளராக இருந்து கொண்டு நடத்துகிறது தான் குழுமங்கள். அந்த குழுமங்களிலே தான் நான் கோபப்படுவேன், காட்டமாக விமர்சிப்பேன், பொதுவெளி என்று நான் அதை சொல்ல மாட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். சரி, புதிய நேசக்கரம் டிவியினுடைய உருவாக்கம் என்னுடைய அனுமானம், இந்த மாறனுடைய செவ்வியை பேட்டியை ஒளிப்பதிவு செய்துவிட்டு அவருடைய ஒரு மணி நேரத்தை அவர் தொழிலை நிறுத்திவிட்டு, வாகனம் ஓட்டும் தொழிலை நிறுத்திவிட்டு அவர் அந்த பேட்டியை கொடுத்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. விட்டு இவர் அதை ஒளிபரப்பாமல் விட்டால் மாறனுடைய வசைகளை கேட்பது கஷ்டம் என்ற அச்சம் சாந்தி அல்லது சந்திரகலாவுக்கு இருந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அதற்காகவே ஒரு புதிய யூடியூப், யாருமே இப்பொழுது இன்று வரை ஐம்பத்தி ஐந்து சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்கிறார்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் தான் அதை பார்வையிடுவார்கள். அதை பகிரங்க வெளியோ அல்லது எல்லாரும் பார்க்கக்கூடியதாகவோ கொண்டு செல்ல தேவையில்லை. காரணம் என்னவென்றால், இவருடைய எதிர்பார்ப்பு மாறன் தேசிய தலைவர் இல்லை என்று அடித்து கூறுவார், தன்னுடைய வீரவணக்க பரப்புரைக்கு ஆதரவாக கருத்து தெரிவிப்பார் என்ற எதிர்பார்ப்பில் தேடி தேடி அதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்களை இப்பொழுது செவ்வி கண்டு கொண்டிருக்கிறார். அந்த செவ்வியிலே அவர் அவர் குறிப்பிட்ட கருத்து ஒத்த கருத்து, அதாவது எனக்கு தெரியாது தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று அவர் அந்த பேட்டியிலே அவர் தப்பி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம் என்கின்ற வகையிலே தான் முதல் பத்து இருபது நிமிடங்கள் பார்ப்பதிலே அவர் சொல்ல விளைகிற பொழுது இவரால் எதுவுமே செய்ய முடியாத நிலையில் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது நேசக்கரம் டிவி. யாரும் பார்த்து விடக்கூடாது, ஆனாலும் அதை சமாளித்துக் கொண்டு பயணிக்கிற ஒரு ஒளிவு மறைவு போலித்தனம் எதற்கு?
இன்பத்தமிழ் ஒலியிலே தம்பி கார்த்திக்கை ஆரம்பத்திலேயே வந்து பேசுங்கள் என்று கேட்டேன். நீங்கள் ஒரு பொய் ஊடகம், அதனால் நான் வரமாட்டேன் என்று தம்பி பின்வாங்கிக் கொண்டான். இன்றும் அதுக்கான அழைப்பு இருக்கிறது. கடந்த சில வாரங்களுக்கு முதல் அருண்குமார் என்று ஒருவர் வந்து அவர் செவ்வி தந்தார், பேட்டி தந்தார், வந்து பேச வந்தார், மனோகரன் அவர்களை புகழ்ந்து பாராட்டினார். அந்த செவ்வியை நான் ஒளிபரப்பிய பொழுதும் கூட தம்பி கார்த்திக் ஒரு ஒரு குழுமத்திலே போய் பதிவு போட்டிருக்கிறார். இவர் அருணாவை அக்கா என்று அழைக்கிறார், என்னுடைய அப்பாவை மனோகரன் என்று கூப்பிடுகிறார், இதுதானா பண்பு என்று வினவி இருந்தார். அதற்கான பதிலை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். அதற்கான காரணம் என்ன என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். சரி, அப்படியான இடத்திலே இவருடைய செவ்வியில் ஒரு மணி நேரம் மன மாறனுடைய பேட்டியை இந்த நேசக்கரம் டிவி ஒளிபரப்ப முடியாது. ஜெகத் கஸ்பராஜ் அடிகளாருடைய நாற்பத்தி இரண்டு நிமிட பேட்டியை முழுமையாக ஒளிபரப்பக்கூடியதாக இருந்தது. ஏன் இந்த கேள்வி கேட்பது நியாயம் இல்லையா? நாங்களும் எதுவாக இருந்தாலும் தகவல்களை அறிந்து கொள்ள பகிரங்கமாக அழைப்பு விடுக்கிறேன். நேசக்கரம் சாந்தியாக இருக்கட்டும், தம்பி மனோகரன் கார்த்திக்காக இருக்கட்டும், ஐயா மனோகரனாக இருக்கட்டும், வாருங்களேன் வந்து பேசலாமே. இதே வேளையில் இவர் இந்த விடயம் சம்பந்தமாக அரசியல் ஆய்வாளர், இப்பொழுது தமிழ் தமிழரசு கட்சியிடம் எந்த அனுமதியும் பெறாமல் தமிழரசு கட்சிக்கான ஆதரவு குழுமம் ஒன்றை, ஒரு கொம்பனியை தன்னுடைய பெயரிலே ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கக்கூடிய திவாகரன், அவரையும் கேட்கிறேன். என்று முடியுமானால் இன்பத்தமிழ் ஒலி என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களிடமும் சில விளக்கங்களை, விவரங்களை, உங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கு இந்த களத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அவர் இந்த வழக்கு சம்பந்தமாக முற்றும் முழுதாக, இவர்கள் எல்லாம் அரசியல் ஆய்வாளர்கள், முற்றும் முழுதாக தவறான பொய்யான தகவலை உண்மை போல தெரிவிக்கிறார். இதற்கு இவர் வாய்ப்பு கொடுத்துவிட்டு உம் என்று கொண்டு இருக்கிறார். இந்த விதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவது ஏன் சந்திரகலா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இந்த கேள்வி நியாயமான கேள்வி. இது ஊடக காழ்ப்போ போட்டியோ கிடையாது. இது சமூகம் சார்ந்த, தமிழ் தேசியம் சார்ந்த கருத்து பகிர்வுகள் என்பதில் வெளிப்படைத்தன்மையும் நேர்மையான பயணமும் எங்கள் மத்தியிலே இருக்க வேண்டும். ஒரு கருத்தை சொன்னால் அதற்கான நியாயப்படுத்தலை, எனக்கு ஒரு பெரியவர் சொன்னார், அதை நான் தாரக மந்திரமாக வைத்திருக்கிறேன். அதாவது, நீ என்ன செய்தாலும், நான்கு சுவர்களுக்குள் நீ எதை செய்தாலும் அதை நியாயப்படுத்தக்கூடிய திராணி உனக்கு இருக்குமாக இருந்தால் செய். அது சட்டத்துக்கு புறம்பானதோ அல்லது சமுதாயத்துக்கு புறம்பானதோ அல்லது அந்த செயல்பாடு நியாயமற்றதோ என்பதுகளுக்கு எல்லாம் அப்பால் அதை நீ நியாயப்படுத்துவாயாக இருந்தால் செய். ஆம், தவறாக இருக்கலாம், குற்றமாக இருக்கலாம். அந்த சந்தர்ப்பத்தில் அதை நீ செய்கிற பொழுது இந்த சிந்தனை உனக்கு வர வேண்டும். இதற்காகத்தான் நான் இதை செய்தேன். ஓடி ஒளிவது, ஐயோ நான் செய்யவில்லை, எனக்கு மனநிலை சரியில்லை, எனக்கு மது போதையிலே செய்து விட்டேன், இவையெல்லாம் அவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, ஐயோ நான் அவன் இல்லை, நான் அந்த நேரம் அதுக்குள்ளே இருக்கவில்லை, எனக்கு இது சம்பந்தம் இல்லை. இதிலே இந்த வழக்கு சம்பந்தமாக இப்பொழுது நான் பார்க்கிற பொழுது இந்த நேசக்கரம் மீடியாவிலே போடப்பட்டிருக்கிற விடயமும் அந்த வழக்கிலே வழக்கறிஞர் இவர் சார்பிலே கொடுத்த அந்த விடயமும், நான் வழக்கறிஞர் கிடையாது, வழக்கறிஞர்களை குற்றம் சொல்வது என்னுடைய நோக்கம் கிடையாது, அதில் சொல்லப்பட்ட விடயமே தப்பானது, பொய்யானது. என்ன, நேசக்கரம் மீடியா என்பது சந்திரகடாசம் சந்திர சந்திரகலாவினுடையது அல்ல. அவர் நான் எழுதி கொடுப்பதை வாசிக்கின்ற பெண் குரலில் குரல் கொடுக்கின்ற ஒருவரே தவிர அவருக்கும் அதனுடைய சாராம்சத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று தான் அந்த வழக்கு தள்ளி, அதாவது வழக்கு நீக்கப்பட்டது அல்லது அந்த வழக்காடு மன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்படாமல் நிராகரிக்கப்பட்டது என்பதுதான் உண்மையான தீர்ப்பு. அந்த தீர்ப்பு அப்படி வந்திருக்கிறது. இந்த நேசக்கரம் மீடியாவிலே அந்த மீடியாவின் முன்னுக்கு டிஸ்கிளைமர் போட்டிருக்கிறார்கள். இதில் சொல்லப்படுகிற கருத்துக்கள் அத்தனையும் சொல்லப்படுபவர்க்கே, சொல்லப்படுபவர் தான் அதற்கு உரித்தானவர் என்ற டிஸ்கிளைமர் போடப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் இருக்கிறது, இனி அவர்கள் மாத்தலாம். இவ்வாறாக தங்கை நேசக்கரம் சாந்தி சந்திரகலா செய்கிற செயல்பாடுகள் என்பது ஏன் என்ற கேள்வி. தமிழீழ விடுதலை போராட்டம், தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராளிகள், அவர்களுடைய தனித்துவங்கள், திறமைகள் போன்றவற்றை ஆவணப்பதிவாக பதிந்து கொண்டு தமிழீழம் சார்ந்த விடயமாக வந்து கொண்டிருந்த இந்த தங்கைக்கு என்ன நடந்தது? ஏன் இப்படி தான ஒரு செயல்பாட்டை அவர் முன்னெடுக்கிறார்? தாராளமாக ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கிறது அந்த முடிவுகளை எடுப்பதற்கு. ஆனால் ஒருவருடைய இறப்பு பற்றிய விடயத்தை, அதுவும் இன்றைய எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அதி உச்சமான மதிக்கத்தக்க ஒருவரை ஆதாரம் எதுவும் இல்லாத ஒரு விடயத்தை செய்ய முனைவது என்பது சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்பதில் தான் நான் ஆணித்தரமாக நிற்கிறேன். தலைவர் இருக்கிறார் என்று சொல்லுவதற்கு சில ஆதாரங்கள் வருகிறது. அவற்றை நாங்கள் நம்ப விரும்புவதனால் அதீதமாக நம்புகிறோம் நம்புகிறோம். ஆனால் இல்லை என்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் உறுதிப்படுத்தப்படவும் இல்லை. முன்னுக்கு பின் முரணாக எங்கள் மத்தியிலேயே, போராளிகள் மத்தியிலேயே அவர் கடைசி நேரம் வரை களத்தில் நின்று வீர மரணமானார், தன்னைத்தானே அழித்துக் கொண்டார். நீங்கள் இறந்திருப்பதற்கான சோதனைகளை செய்கிறீர்களே, எப்படி மனம் வருகிறது என்பதுதான் என்னுடைய ஆதங்கம்.
அவர் இருக்க வேண்டும், அவர் எங்களுடைய உண்மையான தலைவர், அந்த எங்களுக்கான ஒரு தீர்வை எட்டும் வரை அவர் மௌனம் சாதிக்கிறார். அவர் ஏன் பதினாலு வருஷம் யாருக்கு தெரியும்? எத்தனை ஆண்டுகள் ஒளிந்து மறைந்து வாழ்ந்தவர் எங்களுடைய தேசிய தலைவர். குடும்பம், தன்னுடைய சிறிய வயதிலிருந்தே வீட்டை விட்டு ஓடி போனவர் இல்லையா? ஒளிந்து வாழ்ந்தவர் இல்லையா? காடுகளில் வாழ்ந்தவர் இல்லையா? பங்கருக்குள் படுத்துறங்கி எழுந்தவர் இல்லையா? பதினான்கு ஆண்டுகள் இந்த காலம், இந்த உலகம், இந்த மாற்றங்கள் மாறுதல்கள் வரும் வரை அவர் உயிரோடு இருந்து அந்த ஈழத்தை பார்த்து விட்டு மடிய வேண்டும் என்று எண்ணுவதில் என்ன தப்பு இருக்கிறது? சரி, அவர் மௌனமாகத்தான் இருக்கிறார். இப்பொழுது அவர் வரப்போகிறார் என்ற செயல்பாடுகள் இங்கே முன்னெடுக்கப்படவில்லை. இருக்கிறார் என்பதற்கு ஒரு நம்பிக்கை ஒளிக்கூற்று தெரிந்தது, அவ்வளவுதானே. அது உண்மை பொய் என்பதை நாங்கள் காலம் பதில் சொல்லும் என்று காத்திருக்கலாம் இல்லையா? அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த பதினெட்டாம் தேதி கார்த்திக் மனோகரன் முன்னெடுக்கிற இந்த முன்னெடுப்பு பற்றி டென்மார்க்கிலே வாழ்கின்ற தன்னுடைய முகத்தை காட்டுவதில் சற்று சங்கடப்படுகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது, அதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆகவே அவருடைய முகம் மறைக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் கருத்து முன்னெடுக்கப்படுகிறது. அவருடைய பார்வை டென்மார்க்கிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பவர் மனோகரன் கார்த்திக் அவர்களுடைய குடும்பத்தின் விவரங்களை நன்கு புரிந்து கொண்டவர், செயல்பாடுகளை புரிந்து கொண்டவர். ஆனால் பல விடயங்களை அவர் சொல்லுவதற்கு தயக்கம் காட்டியிருந்தார். ஆனாலும் அவருடைய ஒளிப்பதிவில் இருந்து இந்த பதினெட்டாம் தேதி நடைபெறவிருக்கின்ற வீரவணக்க அஞ்சலி நிகழ்வு, குறிப்பாக கார்த்திக் மனோகரன் குடும்பத்தினர் நடத்துவது பற்றி அவர் கருத்து தெரிவித்த போது,
தலைவர் என்ற சொன்ன வந்து ஒரு தமிழ் இனத்தின் ஒட்டுமொத்த முகம். இது கார்த்திக்குக்கோ கார்த்திக்கின்ற தலைவர்களுடைய அண்ணாக்கோ இது சொந்தமானதோ இல்லை, அல்லது அவர்களுடைய ஊர் சனங்களுக்கோ, ஒரு உதாரணம் சொல்ல சாதிக்கோ எந்த மதத்துக்கோ சொந்தமான ஒரு தலைவன் இல்லை. தலைவர் என்பவர் வந்து ஒரு தமிழ் இனம், உலக தமிழ் இனத்தின் ஒட்டுமொத்த உயிர். கார்த்திக் வந்து இப்ப போர் நடந்து முடிந்தே வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதுல வந்து இந்த கார்த்திக் இவ்வளவு காலம் நித்திர கொண்டு இருந்தாரா அண்ணா, அவங்களோட சகோதரன் வந்து நித்திர கொண்ட இது கார்த்திக் வந்து அங்க வீட்டிலேயும் வீர வணக்கம், இது அப்பட்டமான போய் நாங்க வந்து அந்த அளவுக்கு அடி வடிகட்டின முட்டாள்களாகவோ இங்க ஒரு மக்கள் நாங்க வந்து இல்லைன்னு. முதலாவது இந்த பொய்யும் பித்தலாட்டமும் இதுகளை வந்து வேற எங்கேயும் வச்சிருக்கோம். கார்த்திக் வந்து இவ்வளவு காலமும் நித்திரை கொண்டுட்டு இன்றைக்கு நாங்கள் பதினஞ்சு வருஷமாக விளக்கேற்றினோம், எல்லாம் செய்தோம். ஒரு பதினஞ்சு வருஷம் விளக்கேற்றினோம், ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு வருஷம் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டோ கொண்ட காட்ட சொல்லுங்க அவன் கார்த்திக் கார்த்திகால காட்ட முடியாது. இப்ப கார்த்திக்கோட சேர்ந்தாக்கள் எப்படியான ஆக்கள் சொன்னா, இப்ப வந்து உதாரணத்துக்கு காசு இயக்கத்துக்கோ அதுக்கு அமைப்புக்கு காசு கொடுக்கிறவன் களவெடுக்கிறான் களவெடுக்கிறான்னு சொல்ல மாட்டான். கொடுக்காதவன் தான் கொடுக்காதவன் தான் இந்த சொல்லுவான், அவங்க எடுக்கிறான் இருக்கான். அவ்வளவு பொறாமை.
இப்ப இப்ப ஒரு பதவிக்கு வாரவன் அந்த பண பதவியை எடுத்து இன்னொருத்தன் அனுபவிக்க போறானே என்றவன், ஐயோ இவன் காசு எடுக்க போறான், காசு எடுக்க போறான், இவன் இப்படி செய்ய போறான், இப்படி செய்ய போறான் ஒரு பொய்யான பரப்புரை யார் செய்வார்ன்றா கொடுத்தவர்களும் பங்களிச்சவரும் செய்ய மாட்டார்கள். அப்பாற்பட்ட ஆட்கள் பொறாம பிடிச்சி வஞ்சகம் பிடிச்சி சூழ்ச்சியில உச்சக்கட்டத்துல இருக்கிறவங்க தான் இந்த வேலையை செய்வாங்க. இப்ப கார்த்திகைக்கு பின்னால் நிற்கிறது வந்து தமிழ் தேசியத்துக்கும் தமிழர் ஒரு ஒரு ஒருமைப்பாட்டுக்கும் விரோதமும் குந்தகமும் விளைவிக்கிறார்கள் தான் கார்த்திகைக்கு பின்னுக்கு நிற்கணும். ஆனா இது கார்த்திக் தான் வந்து இது தெளிவுபடுத்தி சிந்திக்கணும். கார்த்திகின் சின்ன பொடியன் இல்லை. கார்த்திக்கு சொல்றேன், சித்தப்பாவா கொச்சைப்படுத்துறதுக்கு கன பேர் வருவாங்க. ஆனா வந்து கார்த்திக் இந்த வலை சிக்கலுக்குள்ள விழாம இருக்கிறது நல்லது. இது வரலாறு ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கும் சித்தப்பாட பேரையும் புகழையும் மங்கள மங்கப்படுத்தாம இருக்கிறதுக்கு கார்த்திக் உதவி செய்யணும்னு தான் நாங்க நான் நினைக்கிறேன் தனிப்பட்ட மனிதனா.
இந்த விடயம் சம்பந்தமாகவே லண்டனில் கவுன்சிலராக இருக்கக்கூடிய தம்பி முரளி அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்த பொழுது,
என்னன்னு சொன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன முள்ளிவாய்க்கால் முடிக்கிற டைம்ல எங்களுக்கு வந்து தலைவர் இருக்கிறாரோ இல்லையோன்னு தெரியாது. அந்த டைம்ல இருக்கிறார் இல்லை என்ற ஒரு குழப்பத்தை உண்டாக்கி விட்டவங்க. அந்த விட்ட நேரத்தில இருந்து நாங்கள் எல்லாரும் என்ன நம்பிக்கொண்டிருக்கோம், தலைவர் எங்கேயோ இருப்பார், இருக்கிறாரோ இல்லையோ தெரியாட்டிலும் இருப்பார் என்ற நம்பிக்கையில தான் எங்கட போராட்டங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்குது. அதாவது ஐக்கிய நாடுகளுக்கு போற அமைப்புகளா இருந்தாலும் சரி, மாவீரர் நாள் செய்யற அமைப்பு எல்லாரும் வந்து தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்தாம நாங்க அதை கடந்து போய் கொண்டிருக்கிறது என்னன்னா தலைவர் எங்கேயோ இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோட பொதுமக்களும் அதை பற்றி ஒரு கேள்வி கேட்கலையே, நீங்க தலைவருக்கு விளக்கு கொளுத்தையில ஒருத்தர் இந்த பதினஞ்சு வருஷத்துல கேட்கல ஒரு அமைப்பு ஏன்னா எல்லாரும் நம்புறோம், ஏதோ இருக்கிறாரோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது, இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில தான் போறோம். ஆனா போன முறை மாவீரர் நாள்ல மதிப்புக்குரிய துவாரகா வந்து மாவீரர் உர நிகழ்த்தைக்குள்ள ஓகே துவாரகா இருக்கிறான்றது எங்களுக்கு தெரிஞ்சிட்டு. அதுக்கு பிறகு ரெண்டு தரம் உங்களுக்கு சிலாக்கள் நம்பினா சிலாக்கள் நம்ப மாட்டேன், ரெண்டு தரம் இன்டர்வியூ கொடுக்குறேன். அந்த இன்டர்வியூக்கள்ல கூட அவர் அவ வந்து கிளியரா சொல்றா, அம்மா அப்பா உயிரோட இருக்கிறார் ஒரு பிள்ளை வந்து தன் அம்மா அப்பா இருக்குன்னு சொல்லுது, சரிதானே? இப்ப அடுத்தது வந்து அருணாக்கா அருணாக்கா போயிட்டு வந்து இன்டர்வியூ கொடுக்க தலைவர் இருக்கிறார், அண்ணி இருக்கிறா, ஆஹ் தங்கச்சி துவாரகா இருக்கிறான் எல்லாம் தெளிவா சொல்லி சொல்லிட்டோம். இப்ப இவ்வளவு எல்லாம் சொல்லி முடிச்சா பிறகு திடீரென்று ஆஹ் தலைவர் தலைவர் தன்னை சித்தப்பாண்டு கொண்டு கார்த்திக் என்றவர் வந்து இல்ல தலைவர் இல்ல, தான் வந்து தலைவருக்கு அஞ்சலி செலுத்த போறேன், ஆஹ் தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்த போறேன்னு வலிக்கிறார். அப்ப என்ன அவர் என்ன யோசிக்கிறார்? இப்ப நாங்க இப்ப பதினஞ்சு வருஷமா நாங்க என்ன பேயறோம், நாங்க என்ன பைத்தியக்காரரா, எங்களை பைத்தியக்காரராக்க பாக்குறாரு இல்ல, இந்த அமைப்புகள் எல்லாம் சரியான பிழை விட்டுட்டது, தலைவர் தலைவருக்கு அப்பயே வெளி விளக்கு கொளுத்த வேண்டியது ஒருத்தரும் கொளுத்தையில இப்ப தான் கொளுத்த போறேன்னு பேர் வலிக்கிறார். அப்ப என்ன மற்ற அமைப்புகள் எல்லாம் பிழை விட்டுட்டுன்னு சொல்றாரா? என்ன தலைவர் சொல்ல வர்ற? தலைவருக்கு விளக்கு கொளுத்துறதுக்காக என்ன என்ன மெசேஜை கொடுக்க வர்றாரு?
இந்த வீரவணக்க நிகழ்வு செலுத்துவது சம்பந்தமாக சில கட்டமைப்புகள் என்ற பெயரில் அல்லது தலைப்புகளில் சிலர் சில பதிவுகளை பகிர்ந்து கொண்டிருந்தாலும் ஏற்கனவே இந்த மாவீரர் தினங்களையும் மற்றும் முக்கியமான நிகழ்வுகளையும் மக்களை ஒருங்கிணைத்து ஆர்ப்பாட்டங்கள் பேரணிகளை நடத்துகின்ற கட்டமைப்புகள் இது சம்பந்தமாக எந்த விதமான ஒரு தகவலையும் தெரிவிக்கவில்லையே.
அதுதான் சரியான வருத்தமா இருக்கு, சரியான கவலையா இருக்கு. என்னன்னு சொன்னா, இவன் வந்து மாவீர நாள் செய்யினம், சரியோ, ஐக்கிய நாடுகள் சபைக்கு போயினம், ஊர்வலங்கள் செய்யணும், போராட்டங்கள் செய்யணும், இப்ப முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் செய்யணும். ஆனா இப்படி ஒரு ஒரு வீர வணக்க நிகழ்வு செய்ய அதை பற்றி ஒரு அறிக்கையும் முடியணும் இல்லை. இப்ப தங்கச்சி துவாரகா மாவீர நாள் உரையாற்றினோன்னு ஒரு அமைப்பு வழியை வந்து போலி துவாரகாண்டா உடனே அறிக்கை விடுகினோம். ஆனா ஏன் இதை பற்றி ஒன்றும் சொல்லினோம் இல்லை? எனக்கு அதான் ஒரு கேள்வியா இருக்குது. ஏனென்றா இவன் வந்து இப்படி மௌனமா இருக்கிறது வந்து சரியான பிழை. ஒரு பேராசிரியர் சொல்லியிருக்கிறார், ஒரு இலங்கை பல்கலை யாழ் பல்கலைக்கழக பேராசிரியர், மௌனமா இருக்கிறதும் ஒரு அரசியல்னு சொல்லி அவர் கிளியர், மௌனமா இருக்கிறதும் ஒரு அரசியல், அது ஒரு கேவலமான அரசியல்னு சொல்றேன். இந்த அமைப்புகள் தங்களோட நிலப்பாட்டை தெளிவா சொல்ல ஒண்ணு, அவை சொல்ல ஒண்ணு, ஓகே ஓகே தலைவர் இல்ல, அப்ப மனோகரன் கார்த்திக் மனோகரன் விளக்கு கொளுத்துற, சரி நாங்க இவ்வளவு காலம் பிழை விட்டுட்டோம், இல்லைன்னா தலைவர் இருக்கிறார், இல்ல தலைவரா இருக்கிறார் என்ற நம்பிக்கையில தான் நாங்க இவ்வளவு காலம் போய் கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு முடிவு சொல்ல வேணும். இந்த அமைப்புகள் இவ்வளவு காலம் செய்யாம விட்டதுக்கு காரணம் சொல்ல வேணும் பொதுமக்களுக்கு.
இந்த வீர வணக்கம் செலுத்துவது தேவையா, அவசியமா, அல்லது அதற்கு மறுப்பு தெரிவிப்பதற்கு அல்லது அதற்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு ஏன் ஒரு ஊடகங்களும் அல்லது கட்டமைப்புகளும் இது சம்பந்தப்பட்டவர்களை வெளியில் கொண்டு வரவில்லை? நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இதை எதிர்ப்பவர்களும் வருவதற்கு தயங்குகிறார்கள், இதற்கு ஆதரவு வழங்குவதற்கு இருப்பவர்களும் வருவதற்கு தயங்குகிறார்கள், மறுக்கிறார்கள். காரணங்களை பல காரணங்களை போலி சாட்டுக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயம் சம்பந்தமாக ஊடகங்களுடைய பரப்பு அல்லது ஊடகங்கள் ஊடக பரப்பு எப்படியான செயல்பாடுகளை செய்திருக்க வேண்டும்?
ஊடகத்தை பற்றி நான் சொல்ல வேண்டும்னு சொன்னா, இப்ப துவாரகா இருக்குன்னு சொல்லி துவாரகா வந்து உங்கள்ட்ட பேட்டி கொடுத்த உடனே கணக்கு ஊடகங்கள் நீங்க வெட்டி ஒட்டுறீங்கள், துவாரகாக்கு நீங்க எழுதி கொடுத்து துவாரகா வாசிக்கிறா, இது போலீஸ் துவாரகான்னு கணக்க வீடியோக்கள் யூடியூப்லயும் அதுலயும் இதுலயும் செய்யணும். அதை விட பெரிய ஊடகம் வந்து பழைய போராளிகள் எல்லாம் வரிசையா கூட்டி கொண்டு வந்து நிக்க வச்சு தலைவர் இல்ல, தலைவர் இல்ல, தலைவர் இல்ல, தலைவர்கிட்ட குடும்பம் இல்லைன்னு செய்யணும். இப்ப வந்து தலைவருக்கு ஒருத்தர் விளக்கு கொளுத்த வலிக்கிறார். இப்ப அதை பற்றி ஒட்டு ஊடகம் கூட ஒன்றுமே கதை கேள்வியே இது வரைக்கும். அது ஏன்? அப்ப அவையும் சேர்ந்து செய்யணுமோ? இப்ப அவையும் இதுக்கு உடந்தையா இருக்கணுமோ? அப்ப அவையும் தலைவர் இல்லையோ அப்படின்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்து செய்வோம். நாங்க எல்லாரும் சேர்ந்து உலகம் முழுக்க ஒரு ஹோலா புக் பண்ணி ஒவ்வொரு நாட்டிலையும் செய்வோம். தலைவர் இல்லைன்னு சொன்னா முதல்ல அதை அது வெளியே வந்து சொல்லுங்க பாப்பா மாதிரி. அது உங்களுக்கு துணிச்சல் இருந்தா சொல்லுங்க, நான் சவால் விடுறேன். துணிச்சல் இருந்தா வந்து எல்லாரும் சொல்லுங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து லண்டன்ல ஒரு எக்ஸல் ஹோலை எடுப்போம், இல்லைண்டா ஏதாவது பெரிய ஹோல் எடுப்போம், ஆஸ்திரேலியால ஒரு ஹோல் எடுப்போம், பிரான்ஸ் அப்படித்தானே செய்யணும் தலைவருக்கு வீர வணக்கம். அது டென்மார்க்ல ஒரு சின்ன ஹோலை எடுத்தா ஒரு அஞ்சூறு பேரை கூப்பிட்டு செய்யறா தலைவருக்கு வீர வணக்கம். அப்ப அமைப்புகள் சொல்லட்டும், இந்த ஊடகங்கள் சொல்லட்டும், என்ன என்ன இதுக்கு இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு மறுமொழியும் ஊடகங்கள் சொல்ல வேணும். நாங்க பொதுமக்கள் கேட்க வேணும். அதாவது நாங்க ஊடகங்களுக்கு நாங்கள் மின்னஞ்சல் மூலம் அனுப்பி லட்சக்கணக்கில் மின்னஞ்சல் அனுப்பி கேட்க வேணும். ஒரு ஊடகத்திட்டையும் ஒரு யூடியூப் கேட்கணும். நீ இந்த யூடியூப் செய்த, நீ இஸ்ரேல் போரை பற்றி செய்கிற, ஈரானை பற்றி செய்கிற, ஆய்வு செய்கிற, சொல்லு, இதை என்ன, இதை பற்றி என்ன சொல்ற, மனோகரன் செய்யறதுக்கு என்ன காரணம்?
இந்த விடயம் சம்பந்தமாக அவர்கள் பொதுமக்களுக்கு விடுக்கக்கூடிய வேண்டுகோள் என்ன என்று கேட்டேன்.
டென்மார்க்ல இருக்கிற மக்களுக்கு நாம் வேண்டுகோள் விடுக்கிறது, தலைவர் என்பவர் எங்களோட உயிரோடு இன்னும் கூட இருக்கிறார், எங்களோட மனசுக்குள்ளேயோ உயிரோடையோ இருக்கிறார். இவருக்கு ஒரு புல் ஸ்டாப், முற்றுப்புள்ளி வைத்து இவர் கிடங்கு வேண்டி தாக்குற தாக்குற அளவுக்கு இதை நாங்க விரும்பல. அடுத்தது எங்களுக்கு எந்த எவிடன்ஸ் எந்த ப்ரூஃபுமோ கிடைக்கல. இவர் சொல்ற கதையை இன்றைக்கு நம்பி இன்னொரு சாக்கள் சொல்றதை நாளைக்கு நம்பி அந்த அளவுக்கு நாங்க போற அளவுக்கு இல்லை. ஆனா எந்த விருப்பம் படி தமிழ் டென்மார்க் மக்களுக்கு தலைவர் எங்களோட உயிரோட இருக்கிறார் என்று நினைச்சிருக்கிறது சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கணும். அதை விட்டுட்டு இது கார்த்திக் செய்கிறது ஏதோ ஒரு ஏதோ ஏதோ ஒரு பின்னணி, எனக்கு ஏதோ சொல்ல எனக்கு சொல்ல முடியாத அப்பாற்பட்ட ஒரு பின்னணியால அவர் கார்த்திக் செய்கிறார்.
கிட்டத்தட்ட மீண்டும் ஒரு முள்ளிவாய்க்கால் நிகழ்வு மாதிரி தான் நடக்குது. அதாவது உயிரோட இருக்கும் தலைவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு கார்த்திக் மனோகரன் முயல்கிறார். அப்ப நாங்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் அமைப்புகள் எல்லாருமாக ஒற்றுமையாக இதை எப்படி அர்த்த இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நாங்கள் இதை நிப்பாட்டணும். அதுக்காக அங்க போய் அவரோட சண்டை பிடிக்க தேவையில்லை. நாங்க அமைதியான முறையில மின்னஞ்சல்களை அனுப்பி அந்த நடக்கிற மண்டபத்துக்கு மின்னஞ்சல்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மின்னஞ்ச மின்னஞ்சல்களை அனுப்பி அப்படி செய்து நாங்கள் இந்த இந்த நிகழ்வை தடுக்கணும். அதே நேரத்துல இங்க இருக்கிற பொது அமைப்புகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அறிக்கை விடணும், தாங்களுக்கு தங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று. அப்படி அறிக்கை விடாட்டி இவையும் இதுல சம்பந்தப்பட்ட தான் நாங்கள் எடுத்துக்கொள் எடுத்துக்கொள்ளணும் பொதுமக்கள். ஏன்னு சொன்னா மௌனமா இருந்தா ஆதரிக்கிறேன்னு தான் அர்த்தம், எதிர்க்கிறீங்கன்னா உடனே அறிக்கை விட வேணும். ஏன்னா துவாரகா தங்கச்சி வந்தோடனே விட்டுறீங்க தானே, போலீஸ் துவாரகாண்டு விட்டுறீங்க தானே. அப்ப ஏன் இப்ப இதுக்கு ஒண்ணும் செய்யாம இருக்கிறீங்க? இதுக்கு நீங்க காரணம் சொல்ல வேணும், எல்லா அமைப்புகளும் சொல்ல வேணும். இல்லைன்னா பொதுமக்கள் கேட்க வேணும் அந்த அமைப்புகள்கிட்ட.
ஆம், அன்பு தமிழ் நெஞ்சங்களே, என்னால் சொல்லக்கூடியவற்றை, என்னுடைய ஆய்வுகளை, என்னுடைய பார்வைகளை, நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விடயத்தை, ஒரு காணொளி வருகிறது அல்லது அது என்ன, யாரிடமிருந்து வருகிறது, ஏன் வருகிறது, எப்படி வருகிறது, அதனுடைய பின்னணிகள் என்ன, அதுக்குள்ளே உள்ள சூக்குமங்கள் என்ன, என்னுடைய முதலில் குறிப்பிட்டதை போல் நேர்மையாக வெளிப்படைத்தன்மையோடு கருத்துக்களை தெரிவிக்க வல்லவர்களாக நாங்கள் பயணிக்க வேண்டும். அந்த பயணத்தில் நிச்சயமாக என்ன கருத்தாக இருந்தாலும் நான் மீண்டும் உங்களை அழைக்கிறேன். யாராக இருந்தாலும் நீங்கள் எந்த கருத்தை சொல்ல விரும்பினாலும் என்னோடு வந்து இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பேசலாம். இது கருத்துக்கான, உங்களுடைய கருத்துக்கான களமாக இல்லாமல் கலந்துரையாடலாக, அதனுடைய நியாயப்படுத்தல்களை சரியான முறையில் தெளிவாக மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்கிற பணியை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எவரும் வரலாம், எந்த கருத்தையும் நீங்கள் என்னோடு பேசலாம். என்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக, அதிலே தெளிவுள்ளவர்களாக நீங்கள் இருந்தால் கலந்து கொள்ளலாம். மௌனம் என்பது மிக மிக மோசமான செயல்பாட்டைத்தான் எங்களுடைய சமூகத்திற்கு செய்கிறது என்பதை நான் ஏற்கனவே ஒரு காணொளியில் தெரிவித்திருக்கிறேன். தெரிந்து கொண்டு மௌனமாக இருப்பவர்கள் தெரியாமல் பேசிக்கொண்டு இருப்பவர்களை விட சமூகத்திற்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துகிறீர்கள். பல காரணங்கள் இருக்கிறது, நியாயமான காரணங்கள் இருக்கிறது, வெளியில் வந்து பேசுவதனால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் இருக்கிறது. புரிந்து கொள்கிறேன், முகம் காட்ட தேவையில்லை, வாருங்கள் பேசுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவா தலைவா.